வணக்கம். அழகுக்கு அழகு சேர்க்க கடலை மாவு ஃபேஷியல். அழகை பேணி காப்பதில் முக்கிய பங்கு வகிப்பது கடலை மாவு. கடலை மாவானது பொலிவிழந்த சருமத்தை இளமையூட்டும். இரண்டு ஸ்பூன் கடலை மாவில் சிறிதளவு தண்ணீர் விட்டு கெட்டியாக பிசைந்து கொள்ளவும். பின்னர் முகத்தில் நன்றாக தடவி ஊறவிடவும். ஊறவிடுவதற்கு முன்பாக கைகளால் சிறிது நேரம் மசாஜ் செய்யலாம். நன்றாக உலர்ந்த பின்னர் குளிர்ந்த நீரில் முகம் கழுவினால் பளிச்சென்று இருக்கும். அதேபோல் குளிக்கும் போதும் கடலை மாவு பூசி குளித்தால் சருமம் வழுவழுப்பாகும், சுருக்கமின்றி இளமையோடு காட்சியளிக்கலாம். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.